ஹாய் ஹலோ welcome, நான் உங்கள் சாய் சரண். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா interesting facts. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிலிப்பைன்ஸில் ஒரு இடம் இருக்குது. எப்படின்னா ஒரு பெரிய லேக்கில் ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டுக்குள்ளே ஒரு பெரிய லேக் இருக்குது. அந்த லேக்குக்குள்ளே ஒரு ஐலாண்ட் இருக்குது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும்.
எப்படி?
காலேஜ் போன எல்லாருமே வெளியே வரும்போது கிராஜுவேட் ஆகி தான் வருவாங்க. அந்த மாதிரி இந்த காலேஜில் ஒரு பூனை வந்து கிராஜுவேட் ஆகி வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆனால் அது நடந்திருக்கு. எப்படின்னா ஒரு பொண்ணு வந்து காலேஜுக்கே போகாமல் வீட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் மூலமாக ஃபுல் கிளாஸும் வந்து அவங்க வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து பண்ணனால அவங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அவங்களோட பூனையும் பக்கத்தில் உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கு. இதனால தான் அந்த பூனைக்குமே வந்து கிராஜுவேஷன் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹிந்திக்காரங்க வந்து வாயில் பாக்கு போட்டு அங்கங்கே துப்புவாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இது வந்து சில சமயங்களில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. என்னடா அவங்க பாக்கு போட்டு துப்புறது என்னடா ஹெல்ப்ஃபுல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த இன்சிடென்ட் நீங்கள் கேட்டதுக்கப்புறம் அப்படி தான் நினைப்பீங்க. கான்பூர் அப்படின்ற இடத்துல வந்து சில பேர் வந்து பேங்க்கை கொள்ளை அடிக்கிறதுக்கு வராங்க. அப்போது பேங்க்கில் இருந்த ஒருத்தர் பாக்கு சாப்பிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து பாக்கை வந்து திருட வரவங்க அவங்க கண்ணிலே துப்பிட்டாரு. அதுதான் அவங்க கண்ணு தெரியாமல் அதே இடத்துல நின்றுட்டாங்க. அவரும் போலீஸ் கால் பண்ணி அந்த போலீஸும் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜப்பானில் க்ரீன் நியூஸ் பேப்பர் அப்படின்னு ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது. இது வந்து பேருக்கு ஏற்றாப்புல தான் ஒர்க் ஆகுது. நம்ம இந்த நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு அதை கசக்கி நம்ம மண்ணில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், அதுலேருந்து ஒரு செடி வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நியூஸ் பேப்பரில் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன விதையும் போட்டு வச்சுருப்பாங்க.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
டர்க்கி அப்புறம் பல்கேரியா அப்படின்னு நாட்டிலலாம் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஜாக்கெட் போட்டு விடுவாங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஏன் அப்படின்னா அந்த நாட்டில் தான் வந்து குளிர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து பார்த்தோம்னா வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து ஜாக்கெட் இருக்காது. புது ஜாக்கெட் வாங்க போகிறவங்க அந்த மாதிரி ஆளுங்க வந்து அவங்களோட பழைய ஜாக்கெட் வந்து இந்த மரத்துக்கு போட்டு விட்டுருவாங்க. இப்போ யார்ட்டையாவது ஜாக்கெட் இல்லை ரொம்ப குளிருது அப்படின்னா மரத்தில் போட்டுக்க ஜாக்கெட் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளால் டீ காஃபி அதெல்லாம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் கனடாவில் வந்து இந்த பாலே பேன் பண்ணியிருக்காங்களாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் வந்து பபுள் கம் பேன் பண்ணியிருக்காங்க. ஜப்பானில் மவுண்டைன் டியூவை பேன் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சமோசா வந்து சோமாலியாவில் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆப்பிளோட ஃபவுண்டர் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து 1970s போட்ட செப்பல் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்னடா செப்பல் ஏலத்துக்கு வருதா அப்படின்னா கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த செப்பலையுமே ஒருத்தவர் 1.7 crore கொடுத்து வாங்குறாரு. வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஆளோட ரேஷன் கார்டில் வந்து அவரோட பேர் தப்பாக போட்டிருக்காங்க.
என்னடா ஏ?
என்னடா இதனால ஃபேக்ட் இதை சொல்ல வந்திருக்காடான்னு கேட்பீங்க. இதிலே ஒரு காமெடியான சம்பவம் இருக்குது. என்ன ஆகுதுன்னா, அவரோட பேர் வந்து ஸ்ரீகாந்தி குமார் தத்தா, இதுக்கு பதிலாக ஸ்ரீகாந்தி குமார் குட்டான்னு போட்டிருக்காங்க. ஹிந்தியில் வந்து குட்டா அப்படின்னு என்னதுன்னா டாகுன்னு அர்த்தம். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட கார் கிட்ட போய் நாய் மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
இந்த வீடியோவில் நீங்களே பாருங்க.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
சைனாவில் ஒரு கம்பெனியில் வந்து மெட்டா வோல்ட் அப்படின்ற ஒரு பேட்டரியை வந்து உருவாக்குறாங்க. இந்த பேட்டரியில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, நம்ம வந்து இந்த பேட்டரி வந்து ஃபோனில் போட்டோம்னா நம்ம வந்து சார்ஜ் போடவே தேவையில்லை. ஒன் டைம் போட்டோம்னா நம்மளால் 50 இயர்ஸ் வரைக்கும் சார்ஜ் போடாமல் யூஸ் பண்ண முடியும். 2016 ஃப்ரெட் அப்படின்னு ஒரு ஆமை வந்து காற்றுல இருந்திருக்குது. அப்பன்னு பார்த்து காற்றுல தீ பிடிச்சோன்னே அந்த ஆமை வந்து எஸ்கேப் ஆக பார்த்துருக்கு. எஸ்கேப் ஆகி வெளியே வந்தோடனே வந்து பார்த்தோம்னா அந்த ஆமையோட ஓடு வந்து ஃபுல்லாக எரிஞ்சு போயிடுச்சு. அந்த ஆமைக்கு வந்து இப்போ ஓடே இல்லை. இதை பார்த்த ஒருத்தர் வந்து அதோட வீட்டுக்கு போயிட்டு 3D printer மூலமாக இந்த ஆமைக்கு வந்து ஒரு ஓடை செஞ்சு கொடுத்துருக்காரு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அது மட்டும் இல்லாமல் நார்மலாக அதுக்கு ஆமை ஓடு மாதிரி அதுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி இதுக்கு வந்து மாற்றி வச்சுருக்காரு. பூமியில் இருக்க எல்லா இடமுமே ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டோம்னா கிடையாது. ஒரு இடத்துல வந்து ரொம்பவே சூடாக இருக்கும், ஒரு இடத்துல வந்து கோல்டாக இருக்கும், ஒரு இடத்துல மைல்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வேறு வேறு இடத்துல இருக்க நேச்சருக்கு ஏற்றாப்புல அங்கே வாழ்கிற மக்களோட உடம்புகளும் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அது உண்மைதாங்க. ஒரு இடத்துல நேச்சர் சேஞ்ச் ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த நேச்சரில் வாழ்கிற ஹியூமனோட பாடியுமே சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நேச்சருக்கு ஏற்றாப்புல ஹியூமன் பாடி வந்து எவால்வ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளோ கொஞ்சம் வாரமோ ஆகாது, பலாயிரம் வருஷங்கள் ஆகும். சவுத் அமெரிக்காவில் இருக்க மவுண்டன் ரீஜன்லாம் ரொம்பவே குளிராக இருக்கும். இதனால அங்கே வாழ்கிற மக்களோட ஹார்ட்டோட சைஸ் வந்து நார்மல் மக்களோட கொஞ்சம் பெருசாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா திபெத் அப்படின்ற இடத்துல வந்து ரொம்பவே குளிராக இருக்கும். அந்த இடத்துல வாழ்கிற மக்களோட பிளட் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நேச்சருக்கு ஏற்றாப்புல ஹியூமன்ஸோட பாடியிலையுமே சேஞ்சஸ் நடக்கும். எல்லா கிரிக்கெட் மேட்சும் ஸ்டார்ட் பண்ணும்போது டாஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த டாஸ் போடுற காயின் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற காயின் கிடையாது. இது வந்து டிஃப்ரெண்ட்டான காயின். இது கொஞ்சம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இந்த காயினை வந்து செய்யறதுக்கு எவ்வளோ ஆகும்னா 2,000 to 3,000 வரைக்கும் ஆகும். இந்த உலகத்திலேயே பெரிய பீஸ் தங்கம் வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா ஆஸ்திரேலியா தான் கிடச்சிருக்கு. எப்போனா 5 February 1869. இதுதான் அந்த உலகத்திலே கிடச்ச பெரிய பீஸ் தங்கம். இந்த தங்கத்தோட கிலோ வந்து 69 கிலோ. புறாக்களால் அது பறந்து வந்த வழியை வந்து நல்லாவே ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அதாவது ஒரு புறா வந்து 2000 கிலோமீட்டர் தூரம் பறந்து போனாலும் திரும்பி அது கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துடும். ஏன்னா வந்து இந்த புறாக்கு வந்து மெமரி பவர் வந்து அதிகம்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் புறாக்களால் 41 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு பொருளையுமே பார்த்து ஐடென்டிஃபை பண்ண முடியுமாம். நம்ம தான் நிறையா பேர் வந்து விக்கிபீடியா யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் விக்கிபீடியாவில் இருக்க கண்டென்ட்ஸ்லேயே ஆகணும் அப்படின்னு நீங்கள் எனக்கே யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் நினச்சி பார்க்காத அளவு அதில் நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. அதாவது ஒரு சர்வே படி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் விக்கிபீடியாவில் இருக்க எல்லா டாப்பிக்கோட ஹெட்லைன்ஸுமே நீங்கள் வந்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு 400 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஃபுல் கண்டென்ட்லாம் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் நம்மளால் கணக்கே போட முடியாது. இது மூலமாகவே எவ்வளோ இன்ஃபர்மேஷன் விக்கிபீடியாவில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்திலேயே ரொம்ப நாள் எரிஞ்சிக்கிட்டு இருக்க லைட் பல்ப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதுதான் லிவர்மோல் சென்ட்ரேனியன் லைட் பல்ப். என்னடா சொல்ற, பேரே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த பல்பு வந்து ஒரு ஃபயர் ஸ்டேஷனில் வந்து மாட்டி வச்சுருக்காங்க. இது வந்து 1901 வந்து மாட்டியிருக்காங்க. அப்புறமா இந்த பல்ப் வந்து இப்போ வரைக்கும் எரிஞ்சிட்டு தான் இருக்குது. நடுவில் ஒரே ஒரு வாட்டி வந்து வயர் மாற்றுறதுக்காக வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. அது எப்போனா 1937. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பல்ப் வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸில் பிரமிடு பார்த்துருப்பீங்க. உங்களை சில பேர் வந்து நேரில் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் கிரேட் பிரமிட் ஆஃப் கிசா அப்படின்ற பிரமிடை பற்றி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நார்மல் பிரமிடில் எத்தனை சைடு இருக்கும்? 4 சைடு தான் இருக்கும். ஆனால் இந்த பிரமிடில் மட்டும் 8 சைடு இருக்குது. நம்ம வந்து காற்று இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்மளால் வந்து காற்றை பார்க்க முடியாது. ஏன்னா காற்றுக்கு வந்து உருவமே கிடையாது. நம்மளால் எப்படி காற்றை பார்க்க முடியலையோ அது மாதிரி மீனால் தண்ணியை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் நகை வெட்டினோடனே கையில் இருக்க நகை வந்து ஸ்பீடாக வளருமா, இல்லை காலில் இருக்க நகை வந்து ஸ்பீடாக வளருமா? இது கேன்சர் வந்து கையில் இருக்க நகை தான் வந்து ஸ்பீடாக வளரும். ஏன்னா கையில் இருக்க நகை வந்து 4 டைம்ஸ் வந்து காலில் இருக்க நகத்தை விட ஸ்பீடாக வளரும். இதை நீங்கள் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம உடம்புல இருக்கிறதுல சின்ன எலும்பு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த சின்ன எலும்பு வந்து நம்மளோட காதில் தான் இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும் அந்த எலும்பு வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த facts லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.